திமுகவை எப்போ வேண்டுமானாலும் என்னால் எதிர்க்க முடியும்.
ம் ம்
திமுக செங்கோட்டையனை சந்தித்தது நோக்கம் என்ன? செங்கோட்டையன் அப்பாவை போய் தனக்கு தனி இடம் ஒதுக்கணும், அதிமுக என்னுடைய தலைவில் பிளவுபட போகிறது. பிஜேபி என்ன நினைக்குதுன்னா, edappadi நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு வர மறுக்கிறார், பிஜேபியை சேர்த்த மாட்டேங்கிறார். பிஜேபி அதிமுக இருந்தால் வலுவா திமுக எதுக்கலாம், முஸ்லீம் வாக்கே விழுகாது, தலித் கிறித்துவர் வாக்கே விழுகாது. அதுதான் திமுகவுடைய அசுர பலம், யானை பலம். அதை உடைக்கணும்.
பணம் கேட்டதுக்காக.
ஏன் ஜெயலலிதா ஜெயிலுக்கு போயிடும், ஜெயலலிதா ஜெயிலுக்கு போயிடும், அதிமுக அழிஞ்சு போயிடும்.
ம் ஜெயிலுக்கு போயிடுவாங்க. ம்
சம்பாரிச்சது வெளியெடுத்தோம்னா நம்ம காணாமல் போயிடுவோம். முப்பது நாடாளுமன்ற தொகுதிக்கு ஆளை கூப்பிட்டாரு.
ம்
ஏப்பா பத்து கோடி இருபது கோடி செலவு பண்ணுங்க, உங்களுக்கெல்லாம் வர்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கெல்லாம் சீட்டு. இப்படித்தான் அவரால் முப்பது பேரை பிடிக்க முடிஞ்சுது. உண்மையான தொண்டனை, உண்மையான கொள்கை பாங்கானவனை பிடிக்க முடியல edappadi யால். யாருன்னு தெரியல, எங்கேருந்து யூடியூப் ரூட்டர்ஸ் ஏண்டா நீயுமா குத்துற, இந்த கதை தான்.
தெரியாது.
இப்போ edappadi யாரால் குத்துறானே தெரியல, எங்கேருந்து குத்துகிறாருன்னு தெரியல, எப்படி குத்துகிறாருன்னு தெரியல, யார் சொல்லி குத்துறான்னு தெரியல.
ஓகே. ம்
மாப்பா பாண்டியன் நீ ஊர் பக்கமாக வந்துடக்கூடாது, ஏண்டா சால்வ் போட்ட, அவனுக்கு ஒரு அடி, சால்வை போட்டதுக்கு ஒரு அடி.
ம்
இப்படி அங்கங்கே குறுநில மன்னர்கள் பூரா இந்த கட்சி என்னுடைய கட்சி இப்படி வச்சிட்டு இருக்கிற காலத்தில் edappadi தன்னை ஆறு மாத காலம் ஒம்பது மாத காலம் காப்பாற்றிக் கொள்வதற்கே பெரிய போராட்டம் நடத்த வேண்டியிருக்கு.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamila tamila pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
sabanayakar appavu மேலே நம்பிக்கையில்லா தீர்மானம் அதிமுக கொண்டு வராங்க, வாக்கெடுப்பு நடத்தப்படுது, அது தோல்வி ஆகுது. என்னென்னா அவருக்கு எப்படி சொல்கிறது, மைனாரிட்டியில் தான் இருக்கார். இதை தெரிஞ்சுமே இது கொண்டு வ வருவதற்கான நோக்கம் என்ன சார்?
திமுகவை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டும். திமுக எனக்கு பிரதான எதிரி என்பதை அதிமுக தொண்டர்களிடம் அதை நிரூபிக்க வேண்டும்.
ஓகே.
கட்சி வலுவாக என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது.
ம் ம்
அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள், ஓபிஎஸ் எம்எல்ஏக்கள் உட்பட அத்தனை பேரும் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள்.
ஆமாம். ம்
இரட்டை இலை சின்னத்துக்கு எந்த இடையூறும் இல்லை, கட்சி தலைமைக்கு எந்த இடையூறும் இல்லை.
இல்லை. ம் ஓகே.
செங்கோட்டையனால் கட்சியை உடைக்க முடியாது,
ம்
வேலுமணியால் ஒன்றும் செய்துவிட முடியாது. செங்கோட்டையனை இயக்குகிற பிஜேபிக்கு ஒரு எச்சரிக்கை மணி. இப்படி பல விஷயங்களுக்கு ஒரே பதில் திமுக வலுவாக இருக்கக்கூடிய திமுகவை நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து திமுகவினுடைய அடித்தளத்தை ஆட்டம் காண்கிற அந்த செயலை செய்யக்கூடிய வலுவோடு இருக்கிறேன்.
ம் ஓகே. வெறும் திமுகவுக்கு மட்டும் இல்லை, இந்த B J ஓகே.
பிஜேபிக்கு உள்கட்சி துரோகிகளுக்கு பல பேருக்கு செய்தி சொல்வதற்காக அவசர அவசரமாக எடுக்கப்பட்ட முடிவு.
ஓகே. ம். அப்பாவு மேலே இவங்களுக்கு என்ன பிரச்சனை?
அப்பாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவர் ஒரு சபாநாயகர். சபாநாயகர் மீது தான் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர முடியுமே தவிர ஆட்சியின் மீது கொண்டு வர முடியாது.
ம் ம் ஓகே ஓகே.
அது அடுத்த கட்டம். அது அடுத்த கட்டம். முதல்ல இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் புகாரில் சிஎஸ்ஆர் கொடுப்பான், அப்புறம் எஃப்ஐஆர் போடுவான், மூணாவது சார்ஜ் ஷீட் போடுவான், அதுதான் கோர்ட்டுக்கு போகும்.
ம் ம் ஆமாம்.
அதே போல தான் திமுகவை எப்போ வேண்டுமானாலும் என்னால் எதிர்க்க முடியும்.
ம் ம்
திமுக செங்கோட்டையனை சந்தித்தது நோக்கம் என்ன? செங்கோட்டையன் அப்பாவை போய் தனக்கு தனி இடம் ஒதுக்கணும், அதிமுக என்னுடைய தலைவில் பிளவுபட போகிறது, அதிமுக எங்கள் எங்களுக்கு தனி இடம் ஒதுக்கணும், பிளவுபட போகுது அதிமுக.
ஓகே. பிளவு. ம்
அதிமுக sasikala, ஓபிஎஸ், செங்கோட்டையன் இத்தனை பேரும் நாங்கள் ஒரு புது அணி உருவாக்க போகிறோம், அதை நீங்கள் அங்கீகரிக்கணும்.
ம்
இதுதான் அப்பா சபாநாயகரிடம் செங்கோட்டையன் வைத்த கோரிக்கை.
ஓகே.
இப்போ இந்த கோரிக்கைக்கு பின்னால் இருக்கக்கூடிய சக்தி யாருன்னா பிஜேபி தான்.
ம்
பிஜேபி என்ன நினைக்குதுன்னா, edappadi நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு வர மறுக்கிறார், பிஜேபியை சேர்த்த மாட்டேங்கிறார். பிஜேபி அதிமுக இருந்தால் வலுவாக திமுக எதுக்கலாம், காங்கிரஸ் எதுக்கலாம், கம்யூனிஸ்டுகள்லாம் காலாவதி ஆகி போச்சு.
ஆமாம்.
இப்போ edappadi பிஜேபியோடு சேர மாட்டேங்கிறார்.
ஓகே. ஏன்னா அது அதிமுகவை பலவீனமாக்கும்ன்றது அவருடைய ஒரு இது.
பலவீன முஸ்லீம் வாக்கே விழுகாது, தலித் கிறித்துவர் வாக்கே விழுகாது. அதுதான் திமுகனுடைய அசுர பலம், யானை பலம். அதை உடைக்கணும். அதை உடைக்கணும்னா பிஜேபியை எதிர்க்கணும்.
ஓகே. அப்போ செங்கோட்டையன் பாஜக கட்டுப்பாட்டில் இயங்கிட்டு இருக்காரு.
பாஜக நேரடியான கட்டுப்பாடு. தங்கமணி, வேலுமணி இரு இரண்டு பேரும் செங்கோட்டையனை வைத்து இயக்குகிறார்கள்.
பகிரங்கமாக வெளிக்காட்டுற மாதிரி பாண்டேவுடைய நிகழ்ச்சியில் செங்கோட்டையனும் கலந்துக்கிறாரு, அங்கேயும் உரையாற்றுறாரு.
ம்
அப்போது பிளவு எதிர்பார்க்கலாமா சார்?
இல்லை, உடைக்கணும்னு முடிவு பண்ணிட்டார்.
ம் செங்கோட்டையன்.
யார்? செங்கோட்டையன். செங்கோட்டையனை இயக்குபவர்கள் நேரடியாக sasikala, ஓபிஎஸ், இது டிடிவி கும்பல்.
ம்
இவர்களுக்கு பின்னணியில் பிஜேபி இருக்குது.
ம்
edappadi யை எப்படியாவது கட்டுக்குள் கொண்டு வரணும்னு ஒரு பெரும் முயற்சியில் பிஜேபி தோற்று தோற்று போகுது. பல முறை மண்ணை கவுகிறது.
ஆமாம்.
அப்போ என்னை பகைத்து கொண்டால் நான் உன்னுடைய காலை வாருவேன்.
இல்லை, edappadi க்கு அதிமுகவை காப்பாற்றணும், அந்த சின்னத்தை காப்பாற்றணும். இப்போ பாஜகவோட கூட்டணி இருந்தால் சிறுபான்மையோர் ஓட்டுலாம் வராது, பலவீனம் அடையும் அதிமுகன்னு அவர் நினச்சி ஒரு முடிவெடுத்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. மீதி நபர்களுக்கெல்லாம் அந்த எண்ணமே இல்லையா, அதிமுகவை காப்பாற்றணும், ஏன்னா பாஜகவோட கூட்டணி இருந்தால் பலவீனம் படும்னு அவங்களுக்கும் விஷயம் தெரியும் இல்லையா? செங்கோட்டையன்லாம் ரொம்ப சீனியரான ஒரு அரசியல்வாதி தான். அதை ஏன் அவங்க யோசிக்க தவறுறாங்க சார்?
நீங்கள் இதுக்கு ஒரு நல்ல பதில் எப்போ எப்போன்னா, ஜெயலலிதா உயிரோடு இருந்த தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறில் அசுர பலமாக இருக்குது அதிமுக.
ம்.
தொண்ணூற்றி ஆறில் படு தோல்வி.
ம்.
ஜெயலலிதாவே டெபாசிட் போகுது.
ம்.
ஒட்டியானம் கிட்டியானம் போட்டுட்டு வளர்ப்போம் கல்யாணத்தில் நடமாடும் நகைக்கடைகளே நடந்து போகுது. நடமாடும் நகைக்கடைகளே ஒன்று ரெண்டு இல்லை, ஒரு வைடம் வைடூரியம் ப பாலு ஜுவல்லர்ஸ் நகை நகைக்கடை பூரா எங்கே போகுது?
நகைக்கடைகளா?
கல்யாண ஊர்வலத்தில் போகுது.
ம்.
ஒட்டியானம் கிட்டியானம் போட்டு. அப்போது இவ்வளோ பெரிய வீழ்ச்சி அதிமுகவுக்கு.
ம்.
ஜெயா டிவி நடத்துவதற்கு வாய்ப்பில்லை.
ஓகே.
அப்போது ஜெயலலிதா நீ பணம் கொடு நீ பணம் கொடுன்னா செங்கோட்டையன் உட்பட அத்தனை பேரும் தலைமறைவு.
பணம் கேட்டதுக்காக.
ஏன் ஜெயலலிதா ஜெயிலுக்கு போயிடும், ஜெயலலிதா ஜெயிலுக்கு போயிடும், அதிமுக அழிஞ்சு போயிடும், சம்பாரிச்சது வெளியெடுத்தோம்னா நம்ம காணாமல் போயிடுவோம்.
ம். ஜெயிலுக்கு போயிடுவாங்க. ம்.
ஜெயா டிவிக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அஞ்சு லட்சம் பணம் கூட கொடுக்க அன்றைக்கு யாரும் இல்லை.
ஓகே.
நீங்கள் வசூல் பண்ணி ஜெயா டிவி நடத்துன்னு சொன்னால் அந்த அந்த காலத்திலாம் குறைஞ்சது ஒரு மாதம் ஐம்பது லட்ச ரூபா தேவைப்படும்.
ஓகே.
வருஷம் ஆறு கோடி ரூபா, அஞ்சு வருஷம் மு முப்பது நா ஐம்பது கோடி ரூபா வேணும்.
ம். ம்.
இந்த ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணக்கூடிய ஒரு ஒரு அஞ்சு மந்திரி இல்லை,
ஓகே. எல்லார்கிட்டயும் பணம் இருக்கு.
ஏன்னா பணம் இருக்கு, எல்லாம் தப்பிச்சு ஓடி போயிட்டான்.
ம்.
ஜெயலலிதாவுக்கே பெப்ப.
ஓகே.
ரெண்டாயிரத்தி ஒன்று வந்த பிறகு ஜெயக்குமார் நீங்கள் உளுந்தூர்பேட்டை ஆனந்தனை தவிர யாருக்குமே அந்த மாதிரி சீட்டு கொடுக்கல.
ம். ம்.
யாருக்குமே எம்எல்ஏ சீட்டு அவனுக்கு கிடையாது.
சீட்டு இல்லை.
ஒன்றிய நகரம் யார் பழைய ஆளுக்கு ஒரு வயலும் கிடையாது.
ம்.
பார்த்தாலே இது எள்ளும் குள்ளும் அந்த மாதிரி மூஞ்சில் வெடிக்கும்.
ம்.
அதே நிலைமை தான் இப்போ edappadi க்கு எப்போ இந்த இருபத்தி நாலில் நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிற பொழுது ஏப்பா எல்லாம் திமுக எதிர்த்து எலெக்ஷன் இல்லைங்க, முன்னாள் மந்திரிகள் பூரா திருடி வச்சுருக்கீங்கல்ல, அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் க கதையில் வர்ற மாதிரி யாருமே களத்தில் தப்பிச்சு ஓடி போயிட்டான்.
ம். ஆமாம். ம்.
ஜெயலலிதாவுக்கு எப்போ அல்வா? தொண்ணூற்றி ஆறு ஏழில்.
ஆறு.
edappadi க்கு எப்போ அல்வா?
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலில். ஒரே க ஒரே கட்சி, ஒரே ஆட்கள், ஒரே கொள்கை, திருடுவது மட்டும்தான் கொள்கை.
ம்.
இப்போ edappadi என்ன பண்ணார்? முப்பது நாடாளுமன்ற தொகுதிக்கு ஆளை கூப்பிட்டார்.
ம்.
ஏப்பா பத்து கோடி இருபது கோடி செலவு பண்ணுங்க, உங்களுக்கெல்லாம் வர்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கெல்லாம் சீட்டு. இப்படித்தான் அவரால் முப்பது பேரை பிடிக்க முடிஞ்சுது. உண்மையான தொண்டனை, உண்மையான கொள்கை பாங்கானவனை பிடிக்க முடியல edappadi யால்.
ஓகே.
அப்படி பிடிக்கப்பட்ட நபர்கள் தான் நீங்கள் புத்தூர் கட்டு வேலுமணி கனிமொழி எது எதுக்கிறதுக்கு, கருப்பையா வைகோ மகன் துரை வையாபுரி எது எதுக்கிறதுக்கு, திருப்பூரில் அந்த அவன் கட்சிக்காரனே தெரியல, அவன் பாதி நாள் ஓ ஓடியே போயிட்டான்.
ம். ம்.
இப்படி பிஜேபியிலேருந்து வந்த ஈரோடு வேட்பாளர் ஆற்றல் அசோக், இப்படி பல பேர் அதிமுக உறுப்பினர் கார்டை ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ பார்க்காதவர்கள். எதை பார்த்தவர்கள்? காந்தியை மட்டுமே பார்த்தவர்கள்.
ஏன்னா எல்லா நோட்லையும் காந்தி இருக்குது.
ஆமாம்.
அப்போ இந்த முன்னாள் அமைச்சர்கள் பூரா என்ன ஆயிட்டாங்க? பணம் எடுக்க தயாராக இல்லை, தோற்று போகும்.
ஓகே. ம் ம்
எதுக்கு ஐம்பது கோடி செலவு பண்ணணும்? அப்போ கட்சியை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் இல்லாத நபர்களுக்கு edappadi எப்படி மீண்டும் அதிகாரத்தை கொடுப்பார்?
ம்
ஆ, செங்கோட்டையன் உட்பட. இதுதான் சண்டையை.
ஓகே.
அப்போது edappadi யை கட்டுப்படுத்தணும்னு முன்னாள் அமைச்சர்கள் பூரா விரும்புகிறாங்க.
ம்
பிஜேபியும் கட்டுப்படுத்தணும்னு விரும்புது. இரண்டு பேரும் ஒன்று சேர்ந்து கொள்ளுகிறார்கள்.
ஓகே.
ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்கிறாங்க.
ஒன்று சேர்றாங்க.
சேர்ந்து தான் இப்போ edappadi யை கவுக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க.
இப்போ edappadi க்கு ஆதரவாக யார் தான் இருக்கா?
ஆ,
எல்லாருமே ஒரு ப ஒரு பக்கம் எதிராக திரள்றாங்க. செங்கோட்டையன், வேலுமணி எல்லாருமே. இப்போ edappadi க்கு ஆதரவாக கூட நிற்கிறது யார் சார்?
edappadi நம்பிக்கையில்லா தீர்மானம் ஓட்டு போடணும் போட்டாங்களா இல்லையா?
போட்டாங்க.
அவர்கள் தான்.
ஓகே.
அதான் நிரூபிக்கிறார் அவர்.
ம்.
யோ, நான் சொன்ன எல்லா கியூ கியூவில் வந்து ஓட்டு போடுவாங்கய்யா
செங்கோட்டையன் உட்பட எல்லாருமே போட்டிருக்காங்க.
எல்லாம்.
என் கட்டுப்பா
செங்கோட்டையன் முடியாத கிராக்கி பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ லைவில் பார்த்தீங்கல்ல, வேலுமணி போகிறாரு, நம்ம கேபி முனுசாமி போகிறாரு.
ம் ம் ம்.
போட்டால் போட போல இப்போ தூக்கி போட்டுருவோம். ஆ,
ஒருவேளை இதில் ஏதாச்சும் பண்ணியிருந்தா ஆதரவாக ஓட்டு போடலன்னா அது அதில் ஏதாச்சும் நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு திட்டம் தீட்டியிருப்பாரா?
நூறு சதவீதம்.
ஓகே.
கட்சி கட்டுப்பாட்டை மீறுகிறவனா என்ன பண்ணுவார்?
நீக்கிடுவார்.
தூக்கி எறிவதை தவிர வேறு வழி இல்லை.
ம்.
அதான் கொறடா. இந்த இதில் மட்டும் நம்பிக்கை தீர்மானத்தில் வந்து ஓட்டு போடலாம்.
ஓகே.
யார்? செங்கோட்டையன். கட்சி கட்டுப்பாட்டை மீறியதால் கட்சி தொண்டர்கள் இவரோட எந்த தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு நமது அம்மாவில் முத பக்கம் வந்திருக்கும் செங்கோட்டை படத்தோட.
ஓகே. கொறடா வந்து இவரு தான் வேலுமணி தானே சார்?
ஆமாம்,
அவருடைய ஆட்டோ வச்சு அவரை நீக்கியிருப்பாருன்ற.
அவ்வளோதான். அதான் edappadi.
ஓகே.
edappadi நாலு சாணக்கியனா மாறிட்டார்.
ம்.
ஆ, என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நாலரை ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்த பொழுது edappadi எல்லா வித்தையும் கற்றுருக்கார், எல்லா மந்திரக்கோளையும் பார்த்துருக்கார். அதனால் செங்கோட்டையனுக்கு இன்றைக்கு தலை தப்பியது. தலை இன்னைக்கு வந்து திமுகவுக்கு ஆதரவாக ஓட்டு போட்டிருந்தாருன்னா துரோகி திமுக, துரோகி துரோகி எடப்பா edappadi சொல்லி செங்கோட்டையனுடைய கொடும்பாவி தமிழ்நாடு முழுக்க கொளுத்தப்பட்டு இருக்கும்.
தப்பியது. ஓகே.
ஆ, அதை நடக்காமல் செங்கோட்டையன் மயிரிழையில் தப்பி கொண்டார்.
ஓகே. அப்போ ம் சாதுரியமான.
இல்லைன்னா செங்கோட்டை கதை இன்னையோட முடிஞ்சிருக்கும். எல்லாருக்குமான எச்சரிக்கை. செங்கோட்டையன் ஓட்டு போடலாம் தூக்கி அவசர அவசரம் அப்பா மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்து அதிமுகவை கட்டுக்குள் வைத்திருக்கிறார் என்று டெல்லிக்கு சொல்லிட்டார்.
ஓகே.
டெல்லிக்கா சொல்லி ஆ அதுக்காகத்தான் அப்பா தலை உருட்டப்பட்டது.
தகவல் கொடுத்தாச்சு. ம். இந்த மைனாரிட்டியாக இருந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து இந்த மாதிரி சபாநாயகரை விலக்கப்பட்டிருக்காரா சார்? நீங்கள் ரொம்ப வருஷம் நீங்கள் ம்
இல்லை இல்லை இல்லை, அது வா வாய்ப்பே இல்லை. நீங்கள் ஆளுங்கட்சி முதலமைச்சருக்கு அடுத்த அதிகாரம் உள்ள பதவி சபாநாயகர். சபாநாயகர் நினைத்தால் ஆட்சியை மாற்றலாம். சட்டமன்ற உறுப்பினர்களை நீங்கள் இந்த கட்சியில் அந்த கட்சிக்கு தூ தூக்கலாம், அந்த கட்சி இந்த கட்சிக்கு தூக்கலாம், பாதி பேர் சஸ்பெண்ட் பண்ணலாம்.
ம் ம்
இவ்வளவு நீங்கள் பிஹெச் பாண்டியன் ஒருத்தர் இருந்தார், வானளாவிய அதிகாரம் படைத்தவர், எம்ஜிஆருடைய கண்டுபிடிப்பு, வானளாவிய ஒரு அவர் ஒரு மூத்த வழக்கறிஞர்.
ஓகே. ம் ஓகே.
அப்போது இது போன்ற பல உதாரணங்கள் நடந்திருக்கு. ஆனால் edappadi தன்னுடைய கட்டுப்பாட்டில் கை கட்சியை நான் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு அதிமுக தொண்டை ஒரு ஒரு மாதம் பேசிகிட்டே இருப்பான்.
ம் ஆமாம், இதை பேசிகிட்டு இருப்பீங்க.
ஒரு மாதம் ஆ என்ன பலவீனமாக எந்திரிக்க முடியாமல் கிடந்தாலும் எதிரி எந்திரிச்சு ஒரு அடி அடிக்கிறோமா இல்லையா?
ஆமாம்.
ஆ அதுதான் கிளைமேக்ஸு.
ம் அப்போது
சினிமாவில் பார்த்தீங்கன்னா கதாநாயகன் அடிச்சு செத்து போயிட்டாலும் இருக்கும், படத்தை அப்படியே க்ளோஸ்அப் காமிப்பாங்க.
ம்
திடீர்னு எந்திரிச்சு ஒரே அடியில் வில்லனை காலி பண்ணியிருப்பார்.
காலி பண்ணுவார்.
அதே தான் இப்போ edappadi.
ஓகே.
தமிழ் சினிமா தான், வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு சில அரசியல் edappadi செஞ்சுக்கிட்டே தான் இருந்தாகணும். அப்போ தான் இவங்கள கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்க முடியும்.
ஆ டெல்லிக்கும் பதில் சொல்லணும், திமுகவுக்கும் பதில் சொல்லணும், உள்கட்சிக்கும் பதில் சொல்லணும், sasikalaவுக்கும் பதில் சொல்லணும்.
ஓகே. யாரை ஆபத்தான நபர்களாக பார்க்குறீங்க? பாஜகவா, திமுகவா, இல்லை உள்ளே இருந்துக்கிட்டு பண்ணுற இந்த நபர்களா சார்?
இல்லை, மிக ஆபத்தானவர்கள். நீங்கள் ஒரு பழமொழி ஆண்டவனை நோக்கி சொல்லுவார், ஆண்டவனே நான் எதிரிகளை அடையாளம் கொண்டு கொண்டேன், துரோகிகளை துரோகி துரோகிகளிடமிருந்து என்னை காப்பாற்று, எதிரியிடமிருந்து நான் எப்படியா பொழைச்சிக்குவேன், எதிரியிடமிருந்து நான் எப்படியாவது தப்பிக்கொள்ளுவேன், துரோகிகளிடமிருந்து என்னை காப்பாற்று.
போச்சுக்கலாம். ஏன்னா அது யார் துரோகின்னு தெரியாது.
யாருன்னு தெரியல, எங்கிருந்து யூடியூப் ரூட்டர்ஸ் ஏண்டா நீயுமா குத்துற, இந்த கதை தான். இப்போ edappadi யாராக குத்துறானே தெரியல, எங்கிருந்து குத்துகிறாருன்னு தெரியல, எப்படி குத்துகிறாருன்னு தெரியல, யார் சொல்லி குத்துறான்னு தெரியல.
ஓகே. ம்
இதுக்கு எல்லாம் ஒரே பதில், தற்காலிகமாக பிழைத்து கொண்டார். யார்? edappadi.
edappadi.
நீங்கள் அங்கே பார்த்தா ராஜேந்திர பாலாஜி நான் தாண்டா இந்த ஊருக்கு குறுநிலம் பண்ணார், மாஃபா பாண்டியன் நீ ஊர் பக்கமாக வந்துடக்கூடாது, ஏன்டா சால்வ் போட்டு அவனுக்கு ஒரு அடி, சால்வை போட்டதுக்கு ஒரு அடி.
ம்
இப்படி அங்கங்கே குறுநில மன்னர்கள் பூரா இந்த கட்சி என்னுடைய கட்சி இப்படி வச்சிட்டு இருக்கிற காலத்தில் edappadi தன்னை ஆறு மாத காலம் ஒம்பது மாத காலம் காப்பாற்றிக் கொள்வதற்கே பெரிய போராட்டம் நடத்த வேண்டியிருக்கு. தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கே பெரிய போராட்டம் நடத்த வேண்டி இருக்கிறது.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.